பொருளியலாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு நீங்கள் சரணடைஞ்சாலே அதே ஒரு பெரிய விஷயம். ஏன்னா சரணடையில் எல்லா விஷயங்களும் உங்களுக்குள்ள நல்ல விஷயங்கள் உருவாகிடும். கலியுக மாற்றத்துக்கு நீங்கள் காரணமாக ஆகிடுறிய. தர்மயுகம் மலர்வதற்குண்டான அற்புதமான விஷயங்களை நீங்கள் உங்களை அறியாமலே நீங்கள் செய்யக்கூடிய ஒரு தன்மையை சபையிலேருந்து கொடுத்துருவாங்க. நாலு பேருக்கு சபையை பற்றி சொல்லுது, நாலு பேரை நல்ல வழியில் கூப்பிட்டு வர்றது, இந்த விஷயங்களெல்லாம் செய்யலை. அங்கங்கே அவங்க இருந்து பயணப்பட்டாலும் கூட சபைக்கு வராமல் தர்ம யுகத்துக்குள்ளே அவங்க போன மாதிரி தான். நல்ல நற்சிந்தனைகள், உயர்வான விஷயங்கள், பாவம் செய்யாத நிலைகள், ஜீவகாருண்ய விஷயங்கள், இதெல்லாம் வந்து அன்பே வடிவமாக இருக்குது. அன்புவே அன்பு தான் சிவம் அப்படிங்கிற விஷயங்களை உணர்ந்து பயணப்படையிலே அவங்க தர்ம யுகத்துக்குள்ளே வந்துவிட்டாலும் வினைகள் தீரதுக்கு இகலோகத்தில் இருக்கின்ற வினைகள், தடைகள், பொருளியல் அருளியல் சார்ந்த ஞான மார்க்கத்துக்கு தடையாக இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இங்கே வந்து எப்படி போக்கப்படுதுன்னா, இங்கே வந்து சரணடைஞ்சு சி சிவசபையோட அந்த அங்கத்தினர்களாக இங்கே வந்து அதோட ப பயணத்தில் தன்னை இணைச்சிக்கிட்டு அகத்தியரோட சீடராக சிவமகா வாலை சித்தனுக்கு சீடராக ஆகும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இங்கே இருக்கிற புண்ணியம் அவங்களுக்கு கொடுக்கப்படுது. யுக யுகமாக சேர்த்து வச்ச சிவப்பிரபஞ்சம் சேர்த்து வச்ச புண்ணியம் வந்து அகத்திய பெருமான அனுகிரகத்தோட சிவமகா வாலை சித்தன்கிற ஆற்றலோட பகிரப்படுது. பகிரப்படையில் அவங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள், இகலோகத்தில் இருக்கக்கூடிய தடைகளெல்லாம் தகர்த்தெறியப்படுது. இங்கே வந்து அப்போ இவன் வந்து கலியுகத்துக்கு பணியாற்ற வாரான் அப்படின்னு தெரிஞ்ச உடனே கலியுகம் மாறதுக்கு பணியாற்ற வாரான், தர்மயுகம் மலர்வதற்கு உண்டான அற்புதமான பணியை செய்கிற சபையோடு இணைஞ்சிருக்காங்களா. முருகப்பெருமானை தான் வணங்கி நிற்கி நவ கிரகங்களும் நவக்கிரகங்களும் விளங்கி விலகி நின்றுது. உங்களுக்கு இடர் கொடுக்கக்கூடிய கிரகங்கள் இனிமை அருளக்கூடிய கிரகங்களாக மாறிடுது. ஏன்னா விலகி நின்றுக்குது. அது அதோட தன்மையில் இருந்து அதுக்கு வந்து சிவசபையில் ரொம்ப விளக்கங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா ஒருத்தன் இங்கே உறுப்பினராகல நல்லது செய்ய ஆரம்பிச்சிருவான், நல்லது செய்ய ஆரம்பிக்கல நாலு பேர்கிட்ட சொல்ல ஆரம்பிச்சிருவான் அந்த விஷயங்களை. அப்போ அந்த புண்ணிய நாலு பேர் இங்கே சபையை நோக்கி வரக்கூடிய, அழைத்து வரக்கூடிய அற்புதமான பணியை செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க வரக்கூடிய சீடர்கள். அப்போ நாலு பேர், நாற்பது பேர், நாற்பது பேர், எண்பது பேர், எண்பது பேர், ஆயிரம் பேர், ஆயிரம் பேர், பத்தாயிரம் பேர், பத்தாயிரம், ஒரு லட்சம், ஒரு லட்சம், ஒரு கோடின்னு பின்னும் அங்கே எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய புண்ணியத்தையெல்லாம் இங்கே எடுத்து நவகிரகங்கள் விலை விலை நிற்குது. இந்த சூட்சமாக உயர் சூட்சமாக எங்கேயும் நடக்காத சூட்சமாக இங்கே நடக்குது. இறைவன்கிட்ட நம்பி நிற்கல, இறைவன் பேசுறதை கேட்கிய, அகத்திய பெருமான் பேசுறதை கேட்கிய, சித்தர்கள் எல்லாரும் பேசக்கூடிய விஷயங்களை கேட்கிய, அப்படி இருக்கையில் இங்கே உண்மையாக வாழும் முறை வந்து கற்றுக் கொடுக்கப்படுது. நீங்கள் புண்ணியங்கள் செய்யலை, பிள்ளைகளும் புண்ணிய வழியில் வரையலை, உங்களோட சந்ததிகள் புண்ணியில் வரையலை, உங்கள் புண்ணியம் வந்து பிள்ளைகளுக்கு பகிரப்பட்டு பாவ சாப விஷயங்கள் இருந்தாலும் அது சபை மூலமாக தகர்த்தெறியப்பட்டு அவங்கள நல்ல வழியில் நற்சிந்தனை உயர் நெறியாளர்களாக உண்மையான தர்மசீலர்களாக அந்த பிள்ளைகளுக்கு வந்து கொடுக்கக்கூடிய தன்மை, அருளக்கூடிய தன்மை, அடுத்தவங்களை பரிவோடு அணைச்சி கொடுக்க தன்மை, போட்டி பொறாமையில் இருந்து விலகக்கூடிய விலையிருக்கக்கூடிய அற்புதமான விஷயங்களை இப்போ சபையில் எல்லா இல் சபையிலையும் அப்படி மாறிக்கிட்டு வருது. அது இல் சபை சீடர்கள் எல்லாம் அறிவாங்க. இல் சபைன்னா கணவன் மனைவி குடும்பம் வந்து சபையோடு இணைஞ்சிருக்க தான் இல் சபை. இணைஞ்சிருக்குன்னா என்னது? பிரம்ம முகூர்த்தத்தில் இறைவனை நினைக்குது, நல்ல விஷயங்கள் தெரியுது, தா தர்ம நிலைகள் செய்யுது, பொருளியலாக இல்லாமல் எல்லா விஷயங்களாலையும் நல்ல வார்த்தைகளால், அன்பான அற்புதமான அரவணைப்பால், வழிகாட்டுதலால், சிவசபையை கையை காமிக்கிறதால இப்படிலாம் செய்யல அது இல் சபையாயிருது. சபையோட தரிசனங்கள் அங்கே கிடைக்கி இங்கிருந்து இருக்கக்கூடிய சந்தன வாசனம், விபூதி வாசனம், சித்தர்களோட நடமாட்டம், அன்னையர்களோட நடமாட்டம், தெய்வங்களோட நடமாட்டங்கள்லாம் உணரக்கூடிய விஷயங்கள் ஆயுது இல் சபை. அப்படி இல் சபையாகல அது சுபிட்சமான பதினாறு பேரையும் பெறக்கூடிய ஒரு நிலையை அப்போ நோக்கி அது பயணப்படுது. அப்போ உங்கள் புண்ணியங்கள் பிள்ளைகளுக்கு பகிரப்படுது. பிள்ளைகள் நல்லா நடக்கல அந்த அந்த புண்ணியங்கள் உங்கள் உங்களோட அந்த மேல உலக வாழ்க்கைக்கும் அந்த அவங்களோட புண்ணியங்களும் துணையாக நின்று கொடி கொடியாக வழி வழியாக வருங்கால சந்ததிகள்லாம் நல்ல விஷயங்களை கற்று நல்ல பாதைகள் நடக்கலை. பாவம் இல்லாத பரப்பு வந்து பிள்ளைகளை வந்து நம்ம குடும்பத்தில் வந்து பாவம் இல்லாத ஆன்மாக்கள் வந்து பிறப்பெடுக்கக்கூடிய நிலைகள் வருது. அது வந்து எதிர்கால விஷயங்களாக இருந்தாலும் மொத்தத்தில் நீ உயர்வடைகிற, உன்னுடைய சிந்தை உயர்வடையுது, உன்னோட பிறவா நிலை கொடுத்து சிரஞ்சீவி நிலை கொடுத்து சித்தனோட சிவசபையோடு இருந்து வரும் வரும் காலங்களில் பணியாற்றக்கூடிய சிரஞ்சீவி வரத்தை கொடுக்கக்கூடிய சபையாகவும் இது திகழுது. ஆன்மீகத்தை அங்கே குரு ஆன்மீகத்தில் அங்கே குரு தேடல் இங்கே குரு தேடல் உள்ளவங்கள்லாம் சிவசபையில் வரையில் நேராக சித்தர்களோட அகத்திய பெருமானோட பேசலாம், சித்தன் வாயிலாக சிவமொழிகளை கேட்கலாம். உயர்வான உன்னதமான உத்தமமான உயர் சிந்தனை கொண்ட ஞான உரையெல்லாம் எளிமையாக அது மாதிரி கேட்டு நீங்களும் இன்புற்று எல்லாரையும் இன்புற வைக்கிறதுக்குண்டான அற்புதமான தலம் இது. இன்னும் வர வரும் காலங்களில் இது மாதிரி எளிமையான புரியக்கூடிய பதிவுகள்லாம் அவங்கள வந்தடையும் அப்படின்னு சொல்லி இதில் வந்து ஒரு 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 சின்ன லைட்டாக ஒரு டச்சப் பண்ணி விட்டு ஒரு ஒரு சின்ன தொடர் உங்கள் உங்கள் சிந்தைக்குள்ளே சிவசபையோட பயணத்தை பற்றி எத்தனையோ முறை சொல்லியிருந்தாலும் எளிமையாக அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டியது இருக்குது உங்கள்கிட்ட. அதனால் இந்த சின்ன பதிவு போட்டு யாவரும் பயனடைவீர்கள் அப்படிங்கிறத நினச்சி சிவசபையை நோக்கி வாங்க. இறையோட பயணப்படுங்க, சித்தர்களோட பயணத்தை பயணப்படுங்க, சிவசூட்சம நூலோட பயணப்படுங்க, அற்புதமான நிலை பெறுங்க. சிவசூட்சம நூலை வாங்குங்க. அதாவது உயர் சரணாகதி இருக்குல்ல, சிவசூட்சம நூலும் பகிரப்படுது எல்லைகள் தோறும். அதன் வழியாக வந்து அங்கங்கே கிளை சபைகள் அமைத்து அதன் வழியாக வந்து சீடர்களை பெருக்கி அதன் வழியாக வந்து கலியுகத்தில் வந்து கெட்ட சிந்தனை உள்ள மாந்தர்களோட எண்ணிக்கை வருங்காலங்களில் ஒரு நாளிலோ ரெண்டு நாளையோ நடக்கக்கூடிய விஷயங்கள் கிடையாது. உள்ளுக்குள்ளே வந்தவங்க பூரா தர்மயுகத்தில் வாழ்ந்ததாக கணக்கெடுக்கப்படுது. இருக்க கொஞ்சம் கொஞ்சமாக பல மாற்றங்கள், பல பல இது மாதிரி பல அமைப்புகள் இருக்குது உலகம் முழுவதும். அவங்க சிந்தைகளையும் நல்ல விஷயங்கள் புகுந்து சி சிவசபையிலேருந்து சூட்சமத்தில் அவங்க மண்டக்குள்ள போய் புகுந்து அவங்களும் நல்ல விஷயங்கள், எத்தனையோ நல்ல விஷயங்கள் இப்போ சிவசபையிலேருந்து நடக்கிறதா சித்தர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வருங்காலங்களில் அது பிரபஞ்சம் முழுவதும் பரவி எல்லா இடங்களையும் நல்மாற்றம் ஆகும். அதை முருகப்பெருமான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு, சிவபெருமான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு, அகத்திய பெருமான் தலைமையில் பதினெட்டு சித்தர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நவகோடி சித்தர்களும் அதுக்கு துணையாக இருக்காங்க. முப்பத்து முக்கோடி தேவர்களும் துணையாக இருக்காங்க.